அந்த பேனரை பாருங்க. இருக்கிற ஒன்றிய செயலாளர் ஒருத்தரும் ஒரு ஒரு நகர செயலாளரும் ஒரு ஒரு நாளும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஒரு பயம் எவ்வளவு கஷ்டம். ஆனா இது மாதிரி ஒரு ஏழப்பட்ட பாமரனை ஒன்றிய செயலாளர் வேற கட்சி எல்லாம் ஒரு கட்சி இருக்கா? எல்லாம் இருக்குதா சொல்லுங்க. ஒரு கட்சி கூட கிடையாது. ஆனா நிறைய பேச நினைச்சேன். எந்த ஒரு கட்சி நசருதீன் எடுத்துங்க, அவர் ஒரு பாய் டெய்லி கஷ்டப்படுறாரு. அவர் பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் சரி, இந்த செஞ்சி நகர்ல ஒரு நகர செயலா யாருன்னா ஒரு நகர செயலர் வேற கட்சி அறிவிப்பீங்களா? ஒரு ஏழை அறிவிப்பீங்களா? ஒரு ஒன்றிய செயலர் அறிவிப்பீங்களா? என்ன அறிவிக்கிறார் எங்க தலைவர், கழக தலைவர்? அது போல மக்களே நல்லா யோசிங்க. பணக்கார பன்னியார் கட்சியை விட்டுருங்க, பணக்கார பன்னியார் கட்சியை விட்டுருங்க. எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் உங்களை ஏமாத்தி சுரண்டி என்ன பண்ணி வச்சான்? இவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா இவன், என்ன பண்ண ஒண்ணும் கிடையாது. அவன் என்ன நினைச்சுக்கிறான், தளபதி வந்துட்டான்னு அவனுக்கு பையன் வந்து போச்சு. ஆனா அவன் என்ன மனசுல நினைச்சுக்கிறான், ஓட்டுக்கு போட்டுக்கலாம், அடா அவங்க என்ன ஓட்டுக்கு ஆயிரம், ஆறு ஓட்டு ஆறாயிரம் புடுமா, ஆறாயிரம் புடிமா, நீ போய் நீ ஒண்ணு அங்க அமைக்கிடுங்க, ஒண்ணு இங்க அமைக்கிடுங்க அப்படின்னு சொல்ல நினைச்சுக்கிறான். அதுதான் தளபதியுடைய பவர் தெரியுது அவங்களுக்கு. இன்னும் மகளிர் அனைவருமே தளபதிக்காக மட்டும்தான் இருப்பீங்கன்றதால சொல்றேன். லாஸ்ட் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் முடிச்சுக்கிறேன். ஓ அண்ணன் இப்ப கூட சொல்றாரு, மரியாதை குறைவா யாரையும் பேசாதீங்கன்றாரு. தெரிஞ்சுங்க, என்னை கூப்பிட்டு மரியாதை பேசணும்னு சொல்றாரு. அதான் எங்க கட்சி தமிழக வெற்றி கழகம். லாஸ்டா ஒரே பாயிண்ட், ஓர் அணியில் தமிழ்நாடு. என்ன ஓர் அணி தப்பு அவர்களே, ஓரணியில் தமிழ்நாடு. என்ன உங்க தமிழ்நாடு இது? ஓரணியில் ஓரணியில் ஒரு குடும்பம்னு வச்சுக்கங்க, கரெக்டா இருக்குல்ல? ஓரணியில் ஒரு குடும்பம். ஏன் ஐயா மனுஷன் ஐயா, உங்க குடும்ப ஆட்சியில சிஎம்ல இருந்து இதோட அமைச்சர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் எல்லாமே ஓரணியில் ஒரு குடும்பம் அப்படிதானே வச்சுக்கணும். ஏன் மாத்தி ஓரணியில தமிழ்நாடு வச்சு தமிழ்நாடு உங்க தமிழ்நாடு ஓரணியில் ஒரு குடும்பத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலி செய்து வீட்டில் வைத்து பூட்டு போட எங்கள் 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 கழக தலைவர் மக்களின் தலைவர், ஏழையின் தலைவர். யார் என் முன்னூறு கோடி சம்பளம் வந்து வருவான்? எங்க தலைவர் இருக்கிறார்ல, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நாங்க ஆபீஸ் போறோம்ல, மரியாதையா பேசி சாப்பிட்டு போங்க. ஏழைகள் ஏழை பண்ணுவோம். எவ்வளவு சம்பளம்? நான் இன்னைக்கு முன்னூறு கோடி கொடுத்தீங்கன்னா ஊரை விட்டு ஓடுவேன், ஊரை விட்டு ஓடுவேன். எனக்கு எது இது? எங்க இருக்க வேண்டிய அவரு இப்ப கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, வெயில வந்து நிக்கிறாரு. எங்களுக்கு கொதிக்குதியா? எங்க தலைவர் வந்து நிறைய பேசிடுவேன், வேணாம். அடுத்த மீட்டிங் தலைவர் வந்து வெயில நின்று போய் முப்பது நிமிஷம் தான் பேசினாராம். எங்க தலைவர் வந்தாலுமே தமிழ்நாடே தாங்காது. பாத்தியா, அன்னைக்கு நேரம் காலம் கருதி அந்த வந்துகிற தொண்டர்கள் தாய்மார்கள் வெயில நிக்க கூடாது என்றதால அவரும் வெயில் நின்னாரு. ஒரு கேமரா போடுறது அவருக்கு போடுறாங்க. முன்னூறு கோடி சம்பளம் வாங்குற தளபதி தமிழ்நாட்டு உச்ச நட்சத்திரம். சாதா ஒரு நடிகர் வரான், கொடை பிடிச்சிட்டு போறாங்க, எல்லாம் போறாங்க. எங்க தலைவர் வேலை உங்களை நம்பி இல்ல, உங்களை நம்பி உங்களுக்காக வந்துக்கிறாரு. உங்களை நல்லா வச்சோம், உங்களெல்லாம் ஏழை மக்களை அடித்தட்டு மக்களை நல்ல நிலைமைக்கு இருக்கணும்னு நினைக்கிறாரு. தயவு செய்து மக்களே, தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னையோட இந்த ஒரே கேட்டு போவாதீங்க. ஓட்டு போடுற வரைக்கும் உங்க மனசுல இருக்கணும். தளபதி தளபதி தளபதி. உயிரை கொடுத்து வேலை செய்வேன், நீங்களும் அது மாதிரி இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.